ஒன்பது ரூபா நோட்னா என்ன என்னடா படம் வந்து இத்தனை நிமிஷம் எனக்கு சொல்றீங்க அப்படின்னு இது புரியாம அந்த படத்தை ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஏற்கனவே மணி எட்டே முக்காலத்துல ஏசி ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க இதுல ஆல்பம் பேர் சொல்லி சீமான் வேற ரெண்டு பக்கம் எட்டி எட்டி பாக்குறது எத்தனை தரடா பிச்சு இருக்கு அப்படின்னு பேரன்பும் பெருங்கோபமும் படத்தின் வெளியீட்டு அறிவிப்புக்கு வந்திருக்க உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் இந்த படம் வந்து தொடர்ச்சியாக இந்த படம் பற்றி எல்லோரும் வாழ்த்தி பேசினார்கள் அதில் குறிப்பாக தங்கர் பச்சனின் மகன் அறிமுகமாகிற படம் என்பதால் பச்சனை பற்றி அதிகம் பேசினார்கள் நீங்கள் தங்கர் பச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நுட்பம் வேணும் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு ஒரு படம் ஒன்பது ரூபா நோட்டுனா என்ன செல்லாவது இல்ல அப்படித்தான் ரொம்ப அப்படி இல்லைடா இந்திய நாணயமைப்பில் மொத்தம் ஒன்பது ரூபா நோட் இருக்கான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறு ரூபா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபா எடுத்தப்ப ஒன்பது ரூபா நோட்டு இருக்கு அந்த ஒன்பது ரூபா நோட்டு பையனு இல்லடா அதை விட இந்த மனுஷன் சொல்றேன் சொல்ற நுட்ப வாங்கி அது என்னடா படம் வந்து இத்தனை நிமிஷம் எனக்கு சொல்றீங்க அப்படின்னு புரியாமல் அந்த படத்தை ரெண்டு மூணு ரூபா நான் அப்படி அதை விட அண்ணன் சொல்றது நுட்பம் இருக்கு என்னன்னா இந்த படத்துல நான் எனக்கு விஜித்து பேர் வச்சிருக்கேன் அண்ணன் சொன்னார் பாருங்க நான் எல்லாம் அதுலேருந்து மீளவே இல்லை நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அஜித்தில் பாதி விஜயில் பாதி விஜித்னு நீங்களே அப்படி தான் நினைச்சிருக்கீங்க நம்ம எல்லாம் ஒன்பது ரூபா நோட்ட மாதிரி நினைச்சவங்க எல்லாரும் அண்ணன் தான் சொன்னார் நான் ராத்திரி திடீர்னு முழிச்சேன் எனக்கு இந்த பேர் ஒழிச்சிச்சு காதில் அப்படித்தான் அந்த பேர் வச்சேனாரு எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நம்ம நம்புறமோ இல்லையோ தங்கர் பத்தி நம்புறா பாருங்க அதை இந்த பேர் காதல் ஒரிஞ்சிச்சு அதை எல்லாரும் சொல்றாரு பாருங்க அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் சினிமாவில் இதை சொன்னா நம்புவோம் என் நம்புறதா நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அப்படி இந்த படத்தில் அறிமுகமாகும் விஜித் பச்சானுக்கு முதல்ல வாழ்த்துக்கு இதை வேற சுசீந்திர வேற காதல கேட்டேன்னு தெரியாம தம்பி தம்பி பேர் வர மாட்டேது பேர் வர மாட்டேங்கிறாரு நாங்க போல யோசிச்சு ஒரு பேர் நீ மாதிரி பேர் வராதுங்கிறீங்க அதனால தேவியானி அவர்கள் மிக சிறப்பாக தன் வீட்டு பிள்ளையை வாழ்த்துவதைப் போல் தன் வீட்டு பிள்ளையை கண்டிப்பதைப் போல் தன் வீட்டு பிள்ளைக்கு வழிகாட்டுவதைப் போல் மிக நேர்த்தியான ஒரு பேச்சு பேசிட்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவனி ஒரு இருபது வருஷம் கழிச்சு தம்பி பிரமாதமாக பெரிய நடிகனாகிடுவான் அவன் தம்பி அதோட பெரிய ஆயிடுவான் ஆனதுக்கப்புறம் என்ன செய்வாய் தெரியுமா தங்க பிரச்சனை கீழே உட்கார வச்சுருவாங்க தங்க பிரச்சனை கீழே குற வச்சுருவாங்க முதல் ஒரு ஏன்னா அவங்க எந்த கோவம் இருக்கும் நான் அறிவு ஆகுறேன் வந்து உட்காந்துக்கிட்டு வர்றவங்க எங்களை பேசாம பேசிக்கிட்டே இருந்தாங்க பழி வாங்குற ஒரு நாள் கேட்டாரா பார்த்தீங்களா என்ன பண்ணி முதல் படம் எல்லா கூட எல்லார்த்தையும் கதாநாயகிதான் நீயும் சொல்ற இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்கள் என் அலுவலகத்தில் நான் இருந்த நாட்களை விட அதிக நாட்கள் இருந்தவர் நான் போறனதுலயே அலுவலகத்தில் இருப்பார் அது வந்து அவர் வந்து ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தேர்ந்தவர் நீ அரசியல்னா உன்னை கட்சியில நினைச்சக்கூடாது தினசரி வாழ்க்கைக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது இல்லையா அந்த அரசியலை வந்து முற்று முழுதலாக முற்று முழு முதலா படிச்சவர் வந்து சிவபிரகாஷ் அவருக்கு வந்து என்ன எந்த காரியம் எப்படி செய்யணும்னு தெரியணும் அடிப்படை அரசியல் பதில் அதுதானே இதனை இதனால் இவன் தெரிஞ்சுக்கிறது தான் மொதல் அரசியல் அதை ரொம்ப நேர்த்தியா தெரிஞ்சவர் சிவபிரகாஷ் நம்ம நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது யாருப்பாங்க ஏசி போடுங்க நாங்கள்ல சிவன் கிட்ட கிட்ட என்ன சொல்கிறாங்க போடவே மாட்டாங்க நான் போடவே மாட்டாங்க சுரேஷ் ஏசியை போடுனா தான் சுரேஷை திருப்பி கூட்டு கேட்க முடியும் என்னடா ஏசின்னு நீங்கள் பொதுவாக யாருப்பாங்க சாம்பார் கொண்டு வாங்க சாம்பார் கடைசி வரை பந்துக்கு வரவே வராது அந்த மாதிரி நம்ம ஆள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி சிவபிரகாஷ் குறிப்பிட்டு சொல்கிற ஒரு தன்னுடைய முதல் படத்தை இவ்வளோ ஒரு அடர்த்தியான படமாக எடுத்திருப்பதாக பார்த்த எல்லோரும் சொன்னார் ஏன்னா நான் பார்த்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருக்கேன் சிவபிரகாஷ் வேற வேறு காரஸ்லியாக இன்னைக்கு வரையும் படம் காட்டல அவர் அவர் கேட்டார் என்ன உங்களுக்கு மட்டும் காட்டல இல்லை என்ன காட்டல என்ன தெரியல நல்லது தான் நான் என் இயக்குனர் படம் காட்டல எழில் சார் துல்லாமூத்தூள் படம் போது இயக்குநர் படம் காட்டல அவருடைய இயக்குநருக்கு நான் பார்த்திவன் சார் படமே காட்டலை ஒரு ஃப்ரேம் கூட காட்டல எனக்கு என்னன்னா பார்த்துக்கிட்ட தேட்டரில் வந்து அப்படின்னு தியேட்டரில் அந்த படம் பார்த்து வெற்றிகரமாக ஓடிய பொழுது என்னை விடவும் அதிகம் பகிர்ந்தது திரு பார்த்திபன் அவர்கள் தான் அதை போல் இந்த படம் பெரும் வெற்றிக்கு சிவப்பிரகாஷோட அதிக நான் இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சியாக மேடையில் பேசிய எல்லோரும் இந்த படத்துக்கு தொடர்பில்லாத செய்திகளை இருந்தாங்க அது பொதுவான சினிமா செய்திகளாக இருந்தால் கூட அப்படி பேச வேண்டாம்னு நினைப்பேன் நான்லாம் என்ன சொல்கிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது வேறு இடத்துல சொல்லிக்கலாம் போய் அப்படின்னு இது பேரன்பும் பெரும்போங்கிற ஒரு படம் அந்த படம் வெற்றி வரணும்னு விரும்புகிற வாழ்த்துறை எல்லோரும் கூடியிருக்கணும் ஆனால் அப்படி சூழலில் உதயகுமார் அவர்கள் போகல இசைஏசி அவர்கள் போகல படம் ஓட மாட்டேங்குது படம் ஓட மாட்டேங்கு சொல்லாது படம் ஓடும் எப்படி படத்தை ஓட வைக்கணும் தெரியல நல்லபடம் எடுத்தால் ஓடும் அவ்வளோதான் அது ரொம்ப சிம்பிள் ஏன் ஏன் படத்தை ஓட்ட வைக்க முயற்சி பண்ணுறீங்க ஓட்ட வைக்க முயற்சி பண்ணாதீங்க படத்தை நல்லபடியாக தான் ஓடும் தான் ஓடி இருக்கலாம் ஓடும் இல்லையா இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த திரைத்துறையில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்தில் பேசாதீங்க அறையில் பேசுங்க இங்கே ஒரு நாற்பது சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒளி உரப்பே இருக்காங்க சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்கு அப்படி அதுக்கு ரெண்டு பேரும் வேறு உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படம் எத்தனை கோடி அஷ்டம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க நான் சொல்கிறேங்க இல்லைங்க திருக்குறளில் உள்ளியது எய்தல் எளிதும் பெரு வள்ளுவர் நீ மனசில் நினைக்கிறே இல்லடா அதை எய்தது எளிது உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தன் உள்ளியது உள்ள பெரியின் முதல்ல நீ நம்பணும் நீ நினைக்கணும் ஆகும்னு தலா சர்வதாலமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நடக்கும் நீங்கள் எப்போ பார்த்தாலும் இரநூறு ஐநூறு பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமாக இருக்கு யாருமே பிழைக்கல நாங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாம் சினிமாவை காப்பாற்ற போராடுறோம் தயவு செஞ்சு போராடாதீங்க சினிமா காப்பாற்ற எல்லாரையும் சினிமாவை யாருமே காப்பாற்றவே முடியாது இங்கே இந்த சீனுமே புது சீன் இல்லை எல்லாமே பழைய சீனு கதை இல்லாமல் கதை கேட்கறாங்க கதை இல்லாமல் கேட்குறாங்க யாரும் கேட்க மாட்டேன் வந்து எப்படி கதை கேட்டாரு எப்படி எஜமான் பண்ண நடந்துச்சு சின்ன கொண்டு வெற்றி பெற்றுச்சா அதனால கூப்பிட்டு நடந்துச்சு மிகச்சிறந்த கதையை வச்சிருக்கா கூப்பிட்டாரு மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார் கூப்பிட்டாரு அந்த இடத்துல நல்ல கதை பண்ணாரு அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா உலகமே வியாபாரம் சார்ந்தது இந்த உலகத்துக்கு யாரு வேணும் வெற்றி வழி வேணும் இல்லையா திரும்ப திரும்ப இன்னைக்கு ஏன் தம்பர் பச்சனை அவர்களை குறிப்பிட்டுட்டே இருக்காங்க மெயில் இருக்கு எல்லாரும் அவர் வெற்றி பெற்றவர் ஏன் தேவையானை நன்றியோட சொல்றாங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அவர் சொன்னார் பாரதி நெருக்க சொல்லி அவர் சொன்னாரு மருமலட்சி நெருக்க சொல்லி நான் போனேன்னு அப்ப விஜித் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கவே என்ன தெரியுமா செய்தி என்ன தெரியுமா இயக்குனர் ஒளிப்பதிவாரு சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க வெற்றி படத்துல இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது அது அவர்களுக்கு தெரியாது அவங்க செய்வாங்க அந்த வேலையை அப்ப இங்க பெரு வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் கொள்வதாக முக்கியம் சிவபிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது அவர் பெரு வெற்றி பெறுவது முக்கியம் அதை விட ஒரு முக்கிய செய்தி பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேட்குறீங்க சினிமாவில் பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது என்ன அப்படின்னா ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவிய குன்றுகள் அந்த படத்தை விட்டு வெளியே படம் ஆக போகும்போது அந்த படத்தினுடைய உதவி இயக்குனர் யாருமே இருக்கிறது இல்லை என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்தில் எனக்கு பேர் போடும்போது உதவிய இயக்குனர்னு போட்டார் பார்த்திவன் என் டைரக்டர் தான் இந்த படத்தில் அசண்டா வேலை செய்கிற அவ்வளோதான் உதவி இயக்குனர் பேர் போட்டார் அதே போல் ஒரு படத்தில் வேலை செய்யும்போது இன்றைக்கு இருக்க சூழலில் படம் முடிஞ்ச உடனே படம் வெளியாகிறது இல்லை தாமதமாகுது அந்த நேரத்தில் முதல்ல வந்து செலவை குறைக்கிற கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிடுறது சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்வெளியீட்டு ஆரம்பிக்கும் போது சகல வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் காரணம் இந்த படத்துடைய பட்ஜெட்ல முதல்ல பண்ற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன பண்ணா அசிஸ்ட் டேரக்டர் வீட்டுக்கு வந்துச்சது இது நீங்க எல்லா படத்துல நடக்குது நான் உங்களுக்கு சொல்றீங்க ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குநரை விடவும் ஆழமாக நம்புறான் அந்த படத்துல உதவி இயக்குநர் தான் இயக்குநர் எல்லா புகழையும் அடைவாடு படம் வெற்றி பெற்றா உதவி இயக்குநர் இல்ல ஆனா என்ன நம்புறான் அப்படின்னா வெற்றி வெற்றி பெறுவதன் மூலமாக நானும் வெற்றி பெறுவோம் நம்புறாங்க அவனை வச்சுக்கிறதுனால ஒன்றும் இந்த தமிழ் சினிமா நட்டப்பட்டுறது நீங்க கியூபு கட்டுற காசு ஐயாயிரம் கட்டுறாரு ஆந்திராவில் பன்னெண்டாயிரம் கட்டுறாருங்கிறல்லாம் அப்புறம் அறைக்குள்ள பேசுவோம் அது இங்கே தீர்வு கிடையாது யார்த்தையும் அது அறைக்குள்ள பேச வேண்டியது ஆனா உதவி இயக்குனர்களை இப்படி நடத்துறாங்கிறது அரங்கத்தில் பேச வேண்டியது அது ரொம்ப முக்கியம் அதை போல இந்த படம் மட்டுமல்லாது எல்லா படத்திலும் தொடர்ந்து மிகச்சிறந்த இயக்குநர்கள் வர வேண்டும் வருவதற்கு சினிமா எல்லா வாய்ப்பையும் எல்லா கதவையும் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கிறது சிவபிரகாஷுக்கு திறந்து வைத்திருப்பதை போல இந்த படம் ஆரம்பித்தது ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நடத்த ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் படத்தை வெளியிட்டு வந்திருக்கிறது முன்னாவது ப்ரொடியூசர் ஏன்னா அந்த படம் தனக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து வெளியே வந்து சேர்கிறது இல்லையா அப்ப இதை போல அனைத்து படைப்புகளும் பெரும் படைப்புகளாக வரட்டும் எல்லா படைப்பிலும் பேரன்பும் பெருங்கோபமும் நினைந்திருக்கட்டும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் நன்றி